எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு பின்னாடி ஒரு ரகசிய மூளை இருக்கு. அதத்தான் நாம இப்ப டீகோட் பண்ண போறோம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கோச் ரொம்ப குழப்பமா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறாரு, இல்லனா ஒரு பிளேயருக்கு அவரோட வலி எங்க இருக்குன்னு சரியா சொல்ல தெரியல. அப்ப என்ன ஆகும்? அவங்களோட முழு திறமையும் வீணாகிடும். சில சமயம் பெரிய காயங்கள் கூட ஏற்படலாம். இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். அப்போ காயத்தை தடுத்து பர்ஃபார்மன்ஸ உச்சத்துக்கு கொண்டு போறதுக்கு நம்ம உடம்புக்கே ஒரு யூனிவர்சல் மேப் மாதிரி ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கு. இந்த பகுப்பாய்வுல நாம அந்த மேப்ப கண்டுபிடிக்க ஒரு பயணம் போக போறோம். இந்த மேப் ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்க்கு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி நம்ம உடம்ப பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது ஒரு சாவி மாதிரி. ஓகே, இப்போ டைரக்ஷன்ஸ பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வேணும். எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு மேப்ல ட்ரூ நார்த் இருக்கிற மாதிரி நம்ம உடம்புக்கும் ஒரு ட்ரூ நார்த் இருக்கு. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்க்கு பேரு தான் அனாட்டமிக்கல் பொசிஷன், அதாவது உடற்கூறியல் நிலை. ஒருத்தர் நேரா நிக்கணும், தலை நேரா பார்க்கணும், கால்கள் ஒன்னா இருக்கணும், கைகள் ரெண்டும் சைட்ல இருக்கணும். ஒரு அத்லெட் குனிஞ்சாலும் சரி, ஓடினாலும் சரி, படுத்திருந்தாலும் சரி, நாம யூஸ் பண்ற எல்லா டைரக்ஷனல் வார்த்தைகளும் இந்த ஒரு பொசிஷனை வச்சு தான் தீர்மானிக்கப்படும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, அந்த கடைசி பாயிண்ட், உள்ளங்கைகள் முன்னாடி பார்த்திருக்கணும்னு சொன்னல, இதுதான் நிறைய பேருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனா நம்ம கைகள் கால்களோட பொசிஷனை ரொம்ப துல்லியமா சொல்றதுக்கு இந்த சின்ன டீட்டெயில் ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இப்போ நம்ம கிட்ட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு. இனி உடம்போட வெர்டிக்கல் ஆக்சிஸ், அதாவது செங்குத்து அச்ச பத்தி புரிஞ்சுக்கலாம். இதுக்கு நாம ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை தெரிஞ்சுக்கணும். மேல கீழ அப்படிங்கறத எப்படி சரியா சொல்றதுன்னு பார்க்கலாம். அந்த ரெண்டு வார்த்தைகள் தான் சுப்பீரியர் மற்றும் இன்ஃபீரியர். சுப்பீரியர்னா மேலே அல்லது தலைக்கு பக்கத்துலன்னு அர்த்தம். இன்ஃபீரியர்னா கீழே அல்லது தலையில இருந்து தூரமா இருக்கிறது. ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். நம்ம கழுத்து நம்ம கீழ் முதுக விட சுப்பீரியரா இருக்கு, ஏன்னா அது தலைக்கு பக்கத்துல இருக்கு. ரொம்ப ஈஸி தானே? ஆனா இந்த சுப்பீரியர் இன்ஃபீரியர்ங்கிற வார்த்தைகள்லாம் ஒரு அத்லெட்டுக்கு எதுக்கு இவ்ளோ முக்கியம்? சும்மா மேல கீழன்னு சொல்லிட்டு போலாமே. அப்படி இல்ல. நிஜ வாழ்க்கையில இது எவ்ளோ பவர்ஃபுல்னு ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். நிறைய அத்லெட்ஸ்க்கு வர்ற ஒரு பொதுவான காயத்தை எடுத்துக்குவோம். இந்த எஸ்எல் டேர்ல அந்த எஸ் அப்படிங்கறதே சுப்பீரியரை தான் குறிக்குது. அதாவது தோள்பட்ட ஜாயிண்ட்ல இருக்கிற குருத்தெலும்பு வளையத்தோட மேல் பகுதியில கிழியுது. பாருங்க, சுப்பீரியர்ங்கிற ஒரே ஒரு வார்த்தை காயத்தோட இடத்தை எவ்ளோ துல்லியமா சொல்லுதுன்னு. டாக்டர் வந்து தோள்பட்டியோட மேல் பகுதியில காயம் அப்படின்னு சொல்றதுக்கும் சுப்பீரியர் லேப்ரம்ல கிழிவுன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ரெண்டாவதா சொல்றதுதான் சிகிச்சையை ரொம்பவே துல்லியமாக்கும். சரி, இது காயம் பத்தி மட்டும் இல்ல, பர்ஃபார்மன்ஸ்க்கும் இது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வெயிட் லிஃப்டிங்ல ஸ்டாக்கிங்னு ஒரு டெக்னிக் இருக்கு. அதாவது தோள்பட்டைய இடுப்புக்கு நேர் மேல, அதாவது சுப்பீரியரா வச்சு பளு தூக்கும்போது அந்த வெயிட் ரொம்ப பாதுகாப்பா ஹேண்டில் பண்ணப்படுது. இதனால அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அதிகமாகும், பெரிய காயங்களையும் தடுக்கலாம். பாத்தீங்களா, ஒரே வார்த்தை எவ்ளோ விஷயங்களை மாத்துதுன்னு? ஓகே, இப்போ அடுத்த செட் ஆஃப் வார்த்தைகளுக்கு போகலாம். இதுவும் ஒரு ஜோடி தான், ஆனா இது கை கால்களுக்கு மட்டும் பிரத்யேகமா பயன்படுத்தப்படுற வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் தான் ப்ராக்சிமல் மற்றும் டிஸ்டல். ப்ராக்சிமல்னா நம்ம உடம்போட மையத்துக்கு பக்கத்துல இருக்கிறது, டிஸ்டல்னா மையத்திலிருந்து தூரமா இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம முழங்கையும் மணிக்கட்டையும் எடுத்துக்குவோம். இதுல எது ப்ராக்சிமல்? முழங்கை தான். ஏன்னா அது தோள்பட்டைக்கு, அதாவது உடம்போட மையத்துக்கு பக்கத்துல இருக்கு. மணிக்கட்டு தூரமா இருக்கு, அதனால அது டிஸ்டல். இதை வச்சுதான் மூவ்மெண்ட் சயின்ஸ்ல ஒரு பொன் விதியே இருக்கு. அது என்னன்னா proximal stability for distal mobility. அதாவது நம்ம உடம்போட டிஸ்டல் பகுதிகள், அதாவது கை கால்கள்லாம் நல்லா பவர்ஃபுல்லா நகரணும்னா நம்ம ப்ராக்சிமல் பகுதியான கோர், உடம்பு ரொம்ப ஸ்டேபிளா, அதாவது நிலையா இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி. இந்த விதி ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றேன். வாங்க, இன்னொரு ரியல் வேர்ல்ட் உதாரணத்தை பார்க்கலாம். இதுவும் அத்லீட்ஸ்க்கு அடிக்கடி நடக்கிற ஒரு காயம்தான். இங்க பாருங்க, அந்த ஃபுஷ் இன்ஜுரியில ரேடியஸ் எலும்பு உடையுது. எங்க உடையுது? அதோட டிஸ்டல் முனையில, அதாவது மணிக்கட்டுக்கு பக்கத்துல. இங்க டிஸ்டல்ங்கிற வார்த்தை எவ்ளோ முக்கியம்னு தெரியுதா? சும்மா கை எலும்பு முறிஞ்சிடுச்சுன்னு சொல்றதுக்கும் டிஸ்டல் ரேடியஸ் எலும்பு முறிஞ்சிருக்குன்னு சொல்றதுக்கும் நடுவுல ஒரு வெற்றிகரமான சர்ஜரிக்கும் வாழ்க்கை முழுக்க வர ஒரு பிரச்சனைக்குமான வித்தியாசம். சரி, நம்ம இப்போ சுப்பீரியர், இன்ஃபீரியர், ப்ராக்சிமல், டிஸ்டல்னு கத்துக்கிட்டோம். இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா என்னாகும் தெரியுமா? டாப் அத்லெட்ஸ் எப்படி அவ்வளோ வெடிச்சு செதற மாதிரி சக்தியை உருவாக்குறாங்கங்கிற ரகசியமே இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த ரகசியத்துக்கு பேரு தான் ப்ராக்சிமல் டு டிஸ்டல் சீக்வன்சிங். அதாவது பவர் எப்பவுமே நம்ம உடம்போட மைய பகுதியில, அதாவது ப்ராக்சிமல் பகுதிகள்ல இருந்து தான் உருவாக ஆரம்பிக்கும். அப்புறம் அங்கிருந்து படிப்படியா வெளிப்புறமா, அதாவது டிஸ்டல் பகுதிகளுக்கு கடத்தப்படும். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஒரு கோல்ஃப் வீரரை எடுத்துக்குவோம். அவரோட ஸ்விங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா பவர் முதல்ல ப்ராக்சிமல் பகுதியான இடுப்புல இருந்து தான் ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த எனர்ஜி அப்படியே மேல மார்புக்கு போகும், அங்கிருந்து கைகளுக்கு போய் கடைசியா ரொம்ப ரொம்ப டிஸ்டலான கிளப் ஹெட்ல போய் முடியும். இந்த சீக்வன்ஸ் லைட்டா மாறினா கூட பவர் பயங்கரமா டிராப் ஆகிடும். பேஸ்பால் பிச்சிங்லே இது இன்னும் அழகா தெரியும். இது ஒரு சாட்டைய சுழற்ற மாதிரி தான். அந்த பவர் பிச்சரோட பெரிய ப்ராக்சிமல் மசில்ஸ், அதாவது இடுப்பு, வயிறுல இருந்து உருவாகி தோள்பட்டை, முழங்கை வழியா வந்து கடைசியா கையோட நுனியில, அதாவது டிஸ்டல் பகுதியில ஒரு விப் மாதிரி வெளியாகும். அந்த நம்ப முடியாத வேகம் வர்றதுக்கு காரணமே இந்த ப்ராக்சிமல் டு டிஸ்டல் சீக்வன்சிங் தான். இன்னொரு அற்புதமான விஷயம் பாருங்க.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இந்த விஷயம் உங்க உடம்பையும் வலியையும் நீங்க பாக்குற விதத்தையே மாத்த போகுது.
யோசிச்சு பாருங்க, ஒரு அத்லெட்டுக்கு மணிக்கட்டுல வலிக்குது. ஆனா அந்த வலி அவரோட ப்ராக்சிமல் பகுதியான தோள்பட்டையில இருக்கிற ஒரு ஸ்டெபிலிட்டி பிரச்சனையோட டிஸ்டல் விளைவுதான் அவர் புரிஞ்சுக்கிட்டா, அப்போ அவர் என்ன பண்ணுவார்? மணிக்கட்டுல மருந்து தடவுறதை நிறுத்திட்டு பிரச்சனையின் மூல காரணமான தோள்பட்டைய சரி பண்ண ஆரம்பிப்பார். இதுதான் இந்த அறிவோட உண்மையான பவர்.
அதனால அடுத்த தடவை நீங்க உடற்பயிற்சி செய்யும்போது இல்லனா சாதாரணமா அசையும் போது உங்களையே கேட்டுக்கோங்க, நாம வலியோட அறிகுறிய மட்டும் பாக்குறோமா, இல்ல அதோட ஆணி வேற தேடுறோமா? உங்க உடம்போட மொழிய நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்ல, உங்க பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும்.